இந்த வீடியோ பார்க்குற உங்க அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேங்க. இன்னைக்கு வந்து நம்ம எந்த டாப்பிக்கை பற்றி பார்க்க போறோம்னு நீங்கள் கேட்டீங்கன்னாக்கா, எக்ஸாம் பரீட்சையை பற்றி பார்க்க போகிறோம். பிரதர், ஆமா பிரதர், நான் சின்ன வயசுலேருந்தே ஸ்கூலில் காலேஜ்லலாம் பரீட்சைலாம் எழுதியிருக்கிறேன். இப்போ கூட மார்ச் மாதம் வந்துச்சு இல்லைங்களா? இப்போ வந்து என் ஃப்ரெண்ட்ஸுங்கோ, என் அண்ணன் தங்கச்சிங்கோ, இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸுங்கோ யாராக வேணால் எக்ஸாம் வந்து எழுதின்னு இருக்கலாம். இன்னொன்று என்ன நீங்கள் கேட்டிங்கனாக்கா, எக்ஸாம் போகிற பசங்களுக்கு தான் தெரியுங்க அதோட டென்ஷன் என்னன்ட்டு. சீரியஸாகவே என்னன்ட்டுனாக்கா, அவங்க வந்து படிச்சுன்னு போவாங்க. படிச்சுன்னு போய் அங்கே வந்து அவங்களுக்கு வந்து தெரியாத கொஷினோ வேறு எதனா வந்துட்டுருக்கோம், அங்கே வந்து அவங்க படுற கஷ்டம் இருக்குது. சீரியஸாகவே அது ரொம்பவே இதாக இருக்குங்க. இன்னொன்று என்னன்னாக்கா, இந்த 10th எக்ஸாமெல்லாம் நம்ம போயிட்டோம்னாக்கா நம்மளுக்கு தெரியாதவங்கெல்லாம் பக்கத்தில் தான் உட்காந்துக்குவாங்க. அவங்ககிட்ட கேட்கறது கூட ஒரு மாதிரி இருக்கும் சீரியஸாகவே. அதெல்லாம் சீரியஸாகவே நான் ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன். அதனால தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். பியூசிலனா பரவாயில்ல, சரி ஓகே, நம்ம என்னத்தை படிச்சுட்டு போகலன்னா கூட ஒரு நாலேஜ் நம்மளுக்கு இருக்கும், எப்படி எக்ஸாம் எழுதுறது. ஏன்னா 10th நம்ம எழுதிருக்கோம் இல்லைங்களா? ஆனால் 10th வந்து என்னென்னலாம் சொன்னாங்கங்க சீரியஸாகவே. ஃப்ளையிங் ஸ்குவாட் வருவாங்க, கரெக்டாக படிக்கணும், உன் வாழ்க்கையை அவ்வளோதான், 10த்துக்கு வந்து நீ ஃபெயில் ஆகிட்டனாக்கா உனக்கு எஸ்எஸ்எல்சியில் வந்து அவ்வளோதான், உனக்கு லைசன்ஸ் கூட கிடைக்காது அப்படி இப்படின்ட்டு எவ்வளோ பயம் காட்டிட்டாங்க. அதெல்லாம் வந்து இந்த மாதிரி எக்ஸாமு இந்த மாதிரி இது பண்ணும்போது தான் நமக்கு இது ஞாபகமே வருது. பைபிளில் வந்து எக்ஸாமை குறித்து என்ன சொல்லியிருக்கிறாங்கோ, பரீட்சையை குறித்து என்ன சொல்லியிருக்கிறாங்க நம்ம பார்க்கலாம். நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம் 3ஆவது வசனத்துல, வெள்ளியை குகையும் பொன்னை புடமும் சோதிக்கும், இருதயங்களை சோதிக்கிறவரோ கர்த்தர் நாங்கள் வசனம் இருக்குங்க. என்ன அர்த்தம் நீங்க கேட்டீங்கன்னாக்கா, நம்ம வந்து பரீட்சை இப்போ இந்த சுச்சுவேஷனை வந்து என்ன சொல்றாருனாக்கா, இப்போ வெள்ளியும் சரி பொண்ணும் சரி புடமிடுவாங்க. என்னத்துக்குனாக்கா, பொண்ணை வந்து வெள்ளியை வந்து அப்படியே வந்து நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த வெள்ளி பொண்ணு பிஸ்கெட் எல்லாம் எப்படி இருக்கும்ன்ட்டு. அதை வந்து அப்படியே வந்து யாருன்னா கழுத்துல போட்டு நீங்க பார்த்துருக்கீங்களா? கண்டிப்பா இல்லை. அதை வந்து புடமிடுவாங்க. அதை வந்து அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி எப்படியெல்லாம் டிசைன் பண்ணுமோ அது மாதிரி புடமிட்டு தான் அது வந்து ஒரு காஸ்ட்லியான ஒரு வஸ்திரமா மாறுது. இப்ப இருக்கிற காலகட்டத்துல வெள்ளிக்கும் பொண்ணுக்கும் எவ்வளவு டிமாண்ட் இருக்குன்ட்டு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் தான் அங்க நம்ம இருக்கிறோம். அப்போ அந்த வெள்ளிக்கும் பொண்ணுக்கும் ஒப்பிட்டு கர்த்தர் வந்து நம்மளுடைய இருதயத்தை சோதிக்கிறாரு இல்லைங்களா? இருதயத்துல சோதிக்கிறாருனாக்கா, இப்போ வந்து நான் சொன்னேன், எல்லார் லைஃப்லயும் இந்த மாதிரி 10th exam இல்லை பியூசி எக்ஸாமு இல்லை அதுக்கு அடுத்தது வந்து நம்ம வேலைக்கு போகிற இடத்துல எல்லா இடத்துலையும் அவங்க வந்து ஒரு எக்ஸாம் இல்லை ஒரு பரீட்சையை வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். என்னன்ட்டுனாக்கா, இப்போ இந்த எக்ஸாமெல்லாம் எழுதி ஒருத்தன் வேலைக்கு போகிறான்னாக்கா, அவன் வந்து ஒரு 2 வருஷம் ஒரு 3 வருஷம் நல்லா வேலை பண்ணிட்டு இருக்குவான். சடனாக ஏதோ ஒரு பிரச்சனைனால வந்து அவனுக்கு வேலை போயிடுது. அப்போ வந்து அவன் அந்த சுச்சுவேஷனில் வந்து அவனுடைய இருதயம் வந்து என்ன யோசிக்கும், அதுதான் கர்த்தர் இங்க சொல்ல விரும்புகிறாரு. டக்குன்னு எனக்கு வந்து இப்போ வேலை போயிடுச்சுனாக்கா நான் வந்து என்ன பண்ண போறேன், சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிடலாமா, பிஸ்னஸ் பண்ணால் தான் நம்ம வந்து யாரும் நம்மளை வேலையிலேருந்து எடுக்க முடியாது, இல்லை வந்து வேற எதனா ஒரு பார்ட் டைம் வேலைக்கோ இல்லை வேற எதனா பண்ணலாமா, அந்த மாதிரி கூட சில பேர் யோசிப்பாங்க. அப்படி வந்து தான் கர்த்தர் வந்து அங்கே சொல்ல விரும்புகிறாரு. அவங்களுடைய இருதயம் அந்த டைமுக்கு இப்போ வந்து டக்குன்னு வேலை போயிட்டோன்னே, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருக்குமே வேலைன்றது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டு, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை ஃபுல்ஃபில் பண்ணோம், வேலை தாங்க ரொம்பவே இம்பார்ட்டன்ட்டு. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் டக்குன்னு வேலை போயிட்டாக்கா அவனுடைய இருதயம் கலங்குதா, அவனுடைய இருதயம் வந்து ஏங்குதா, ஐயோ என் ஃபேமிலியை நான் எப்படி நடத்த போகிறேன், எனக்கு வந்து ஃபைனான்ஷியலாக வந்து ரொம்ப கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, நான் நிறைய இடத்துல லோன் வாங்கியிருக்கிறேன், நிறைய பேருக்கு காசு கொடுக்கணும், அப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்ட்டு வந்து அவனுடைய இருதயம் எதை நோக்கி இது பண்ணுது, அதை தான் அவங்க சொல்ல விரும்புகிறாரு கர்த்தர். சரி, அப்போ இந்த மாதிரி பரீட்சை வந்து வாழ்க்கையில வர்றது வந்து கர்த்தரால தான் வருதுன்னு நீங்க சொல்ல விரும்புறீங்களா பிரதர் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா கண்டிப்பா இல்லை. யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல, சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக, தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல அப்படின்ட்டு அங்க வசனம் இருக்கு. அவனவன் தன் தன் சுய இச்சைகளால் இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, அவனவன் தன் தன் சுய இச்சைகளினால் இழுக்கப்பட்டு சோதிக்கப்படுகிறான் அப்படின்ட்டு. இப்போ வேலை போயிட்டாக்கா அந்த சுச்சுவேஷன்ல அவங்க என்ன பண்ணுவாங்கோ, அதுதான் சுய இச்சைகளினால் அவங்க இழுக்கப்பட்டு இப்போ டக்குன்னு வேலை போயிட்ட உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கிறேன், இல்லை நான் வந்து ஒரு ஆட்டோ வாங்கி ஆட்டோ ஓட்டலான்னு இருக்கிறேன், இல்லை நான் வந்து ஒரு தள்ளுவண்டி போட்டுக்கின்னு அதில் காய்ங்க வச்சுக்கின்னு பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கிறேன், இந்த மாதிரி அவங்க என்ன பண்ண போகிறாங்கோ அவங்களுடைய வாழ்க்கையில அந்த மாதிரி பண்ண போயிட்டு நல்லதும் நடக்கலாம், இல்லை லாஸும் நடக்கலாம். அப்படி ஆயிட்டு பிறகு கூட சில பேர் என்ன, ஐயோ கர்த்தர் பார்ப்பா என்ன என்ன மாதிரி சோதிக்கிறாரு அந்த மாதிரி. இப்போ உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ வந்து நீங்க கர்த்தர்கிட்ட உங்களுக்கு ஒரு நல்ல வண்டி வேணும்னு நீங்க வேண்டின்னு இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கர்த்தர் வந்து அந்த வண்டியை உங்களுக்கு கொடுத்துட்டாரு. இப்போ நீங்க வண்டி ஓட்டின்னு நல்லா போயினே இருக்கிறீங்க, டக்குன்னு பெட்ரோல் காலி ஆயிடுது, பெட்ரோல் காலி ஆயிடுது, இல்லை டயர் வந்து பஞ்சர் ஆயிடுது. அப்போ நீங்க என்ன சொல்வீங்க, கர்த்தரே என்ன கர்த்தரே வண்டியை கொடுத்துட்டீங்க ஆனா பெட்ரோல் போறதுக்கு மறந்துட்டீங்களா அப்படின்னு நீங்க கர்த்தரை கேட்குவீங்களா? இல்ல கர்த்தரே இந்த மாதிரி வண்டியை கொடுத்தீங்க ஆனா என் வண்டி நான் பஞ்சர் ஆயிட்டுக்குதுன்ட்டு அப்படின்னு நீங்க கர்த்தரே கொஸ்டின் பண்ண முடியுமா? கண்டிப்பா இல்லை. அது வந்து நீங்க பெட்ரோல் போடாதனால தான் பெட்ரோல் அதுல இல்லை. இல்லைன்னா நீங்க வண்டி ஓட்டின்னு போயிருக்கிறீங்கன்னாக்கா அங்க வேற எதனா குண்டு குழியில நீங்க இறக்கியிருந்தாக்கா கண்டிப்பா பஞ்சர் ஆயே ஆகும். அதுக்கெல்லாம் நம்ம போய் கர்த்தரை என்ன கர்த்தரை என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அந்த மாதிரிலாம் நம்ம சொல்றது அது இது இல்லை. ஏன்னாக்கா கர்த்தர் வந்து பொல்லாங்கினால் கர்த்தர் வந்து யாரையுமே சோதிக்கப்படுற இது இல்லை. ஏன்னா கர்த்தர் வந்து நமக்கு தெரியும், நம்ம சுச்சுவேஷன் தெரியும், நம்ம என்னெல்லாம் ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணிருக்கிறோம்னு கண்டிப்பா கர்த்தருக்கு தெரியுங்க.
ஏன்னா அவர் வானத்தையும் பூமியும் உங்களையும் எங்களையும் படைத்த தேவனுங்க. அவருக்கு வந்து நம்ம என்னெல்லாம் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணி இருக்கிறோம் இப்போன்ட்டு நீங்கள் தெரியாத நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக இல்லை. அவர் வந்து நம்ம இந்த சுச்சுவேஷனில் என்ன பண்ண போகிறோம், இந்த சுச்சுவேஷனில் நம்ம அடுத்தது என்ன டிசைட் பண்ண போகிறோம், என்ன டிசிஷன் எடுக்க போகிறோம், என் வாழ்க்கையில் வந்து நான் நல்லது செய்ய போகிறேன்னா கெட்டது செய்ய போகிறேன்னா அதை தான் கர்த்தர் பார்க்க போகிறாரு. இல்லை இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்தால் கூட கர்த்தர் இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்தால் கூட என் புள்ள என்னை தேடுறானே, என் புள்ள என்னை துதிக்கிறான், என் புள்ள என் வார்த்தையை கேட்குறான், அந்த மாதிரி தான் கர்த்தர் பார்க்குவார். நீங்கள் வந்து இந்த ஜோசப்போட ஸ்டோரியை கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து அவர் சிறைச்சாலையில் போட்டால் கூட கர்த்தரை துதிச்சுட்டு தாங்க இருந்தார். கர்த்தரே என்னை நல்லா தான் வச்சுன்னு இருக்கிறீங்கோ அப்படின்ட்டு. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா, இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா எக்ஸாம்பிள், அந்த மாதிரி ஒரு சின்னதாக எதனா நம்ம வாழ்க்கையில் நடந்துட்டா கூட கர்த்தரே என்ன கர்த்தர் எனக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷனா அப்படின்ட்டு சில பேர் இல்லை பிரதர் நான் வந்து என் வாழ்க்கையில் நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இருக்கிறேன், எப்போ தான் எனக்கு ஒரு விடிவு காலம் வருமோ எனக்கு தெரியவே இல்லை பிரதர், நான் வந்து இதுக்கு முன்னாடியே நான் வந்து கஷ்டத்தான் பட்டுன்னு இருந்தேன், ஆனால் இதுக்கு மேலே கூட நான் கஷ்டத்தான் படணும்னா அது என்னால் முடியாது பிரதர் அப்படின்ட்டுலாம் சில பேர் யோசிக்கிறீங்களா? கண்டிப்பாக கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்ய போறாருங்க. எப்படி நீங்கள் கேட்டீங்கன்னாக்கா, ஆதியாகமத்தில் நீங்கள் வந்து இந்த ஸ்டோரி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னன்ட்டுனாக்கா, ஆபிரகாம் வந்து அவருக்கு வந்து பிள்ளையே இல்லாமல் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டாருங்க. உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். அவர் வந்து பிள்ளையே இல்லாத ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது கர்த்தர் வந்து வாக்கு கொடுக்குறாரு. என்னன்ட்டுனாக்கா, உனக்கு வந்து ஒரு பிள்ளையை கொடுப்பேன்ப்பா, உனக்கு வந்து ஈசாக்குன்ட்டு ஒரு அருமையாக அழகாக இருக்கிற ஒரு நல்ல பையனை கொடுப்பேன் நான் அப்படின்னு சொன்னோடனே அவர் என்ன பண்ணாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அவர் வந்து அந்த டைமில் அவரும் அவருடைய மனைவியும் சிரிச்சாங்க. என்னன்ட்டுனாக்கா, என்ன ஆண்டவர், என்னுடைய வயசு என்ன, நான் வந்து எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறேன், எனக்கு வந்து குழந்தைய எந்த டைமில் அப்படின்ட்டு. ஆனால் கர்த்தர் வாக்கு கொடுத்தா அவர் செய்தாருங்க. அதுக்கு அடுத்தபடி என்னாச்சு நீங்கள் கேட்டீங்கன்னாக்கா, கொடுத்தாரு. அப்புறம் என்ன ஒரு சின்னதாக ஒரு சோதனை வச்சாரு. என்னன்ட்டுனாக்கா, எனக்காக நீ அந்த ஒரு பையனை வந்து நீ பலியிடுவியா அப்படின்ட்டு. என்ன பிரதர் கர்த்தர் வந்து சோதிக்க மாட்டாருன்னு சொல்றீங்க, அப்போ இதெல்லாம் என்னன்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, அவர் வந்து பலியிடுவியான்னு தாங்க கேட்டாரு. பலி எடுத்துக்கல அவரு. அதுக்கு பதிலாக ஒரு ஆட்டுக்கடாவை அங்கே இது பண்ணி அவர் அந்த ஆட்டுக்கடாவை தாங்க பலியாக ஏற்றுக்கினாரு. அது ஆனது பிறகு தான் கர்த்தர் வந்து அவர் ஆபிரகாமை எப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தை வானத்தின் நட்சத்திரங்களை போலவும் பூமியில மணலை போலவும் அவரை ஆசீர்வதிச்சாருங்க. வானத்தின் நட்சத்திரங்களை யாராவது எண்ண முடியுமா? மணலை யாராவது எண்ண முடியுமா? அப்பேற்பட்ட ஆசீர்வாதம். இப்போ நீங்க சோதனையில நீங்க இருக்கிறீங்கனாக்கா உங்களுக்கு இப்பேற்பட்ட ஆசீர்வாதம் உங்களை தேடி வரப்போகுதுங்க. பிரதர் என் வாழ்க்கையில வந்து இந்த மாதிரி தான் பிரதர் நான் இப்போ இருக்கிறேன், எனக்கு வந்து அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல, நான் ஃபைனான்ஷியலாக ரொம்பவே ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கிறேன், என் ஃபேமிலியை பார்த்து எல்லாரும் ரொம்பவே கேவலமாக பேசுகிறாங்கோ, என்னுடைய குடும்பத்தை பார்த்து எல்லாருமே ஒரு இதாக பேசுகிறாங்கன்னு தமிழ்நாடு யோசிக்கிறீங்களா? ஆபிரகாம ஆசீர்வாதத்தை அதே தேவன் உங்களையும் ஆசீர்வதிக்க போகிறார். எப்படின்னாக்கா, வானத்தின் நட்சத்திரங்களை போலவும் பூமியில் இருக்கிற மணலை போலவே ஆசீர்வதிப்பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிறீங்கன்ட்டு நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கின்னு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கின்னு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். God bless you.